வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளி திருநம்பர் வணக்கம். இந்த பப்ளிஷ் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் தான் ஜபட்டன் இருக்குது. சப்போர்ட் ஒரு அண்ணாமலை சேனல். இப்போ இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதி, இன்றைக்கி நாலு தொகுதி முடிச்சிட்டார். அந்த விழுப்புரத்துலேயும் காஞ்சிபுரத்துலேயும் அதெல்லாம் அந்த தென் மாவட்ட மழை வெள்ளம் வந்தப்போ இது பண்ண அந்த தொகுதி பெண்டிங்கு. கடைசி ரெண்டு தொகுதி நாலாம் நாள் அன்றைக்கி திருப்பூரில் மத்தியானம் மோடி வருவார். இந்த மோடி குறிப்பெடுத்திருக்க குறிப்பெடுத்து அவர் சொன்னபடி சில இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெண்டு எடிமேடு ரெண்டு பேரும் விளாசி தள்ள போகிறாங்க ஊழல் கட்சிங்கிறது. அதைத்தான் இப்போ ரெண்டு நாளாக இப்போ அண்ணாமலை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஏடிஎம்கேயும் பேர் சொல்ல பங்காளின்னு சொல்கிறார். எப்பவும் திமுக குறிப்பிடுவார் ஆரம்பத்துலேருந்து. நீ அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் மார்ச் ஃபைவ்லேயும் வராரு, மதுரை வராரு, இந்த சென்னை வராரு, எல்லா பக்கமும் வர்றாரு. இவங்களுக்கு ஒரு பூஸ்ட் ஆகும் மோடி வரும்போது. இதில் வர தங்குறாரு வர நாலாம் நாளைக்கு வரும்போது ஒன் டே மதுரையில், அப்புறம் திருநெல்வேலி போகிறோம். இதெல்லாம் வந்து அவர் அடிக்கடி இங்கே வர்றாருன்னா அவங்க ஸ்மெல் பண்ணிட்டாங்க இங்கே. அதைத்தான் இந்த முந்நூறு கோடி வாங்கின பிரசாந்த் கிஷோர், இந்த ஸ்டாலின் பண்ணி கொடுத்த பிரசாந்த் கிஷோர் இப்போது டுவெண்ட்டி பர்சன்ட் மேலே போகுது அப்படிங்கிறபடி. அப்படின்னா இதில் ஒரு கணக்கு என்னென்னா, இதுக்கு முன்னாடி கருணாநிதி ஜெயலலிதா இருக்கும்போது இந்த பொன்ராசன் தலைமையில் பிஜேபி வேறு சில மதிமுக ஏதாவது சேர்ந்தாங்க. அப்போ அப்போ வந்து அவங்களாம் இருக்கும்போது ஒரு பதினெட்டு பத்தொம்பது பர்சன்ட் வாங்கினாங்கன்றாங்க இல்லையா? ஆனால் அதில் ரெண்டு எம்பி வந்திருக்கு, பாமக ஒன்று இது வந்தது. சரி, அப்போ வந்து உங்களுக்கு ரெண்டு கட்சியுமே ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. வைப்ரண்ட் லீடர் யாரும் கிடையாது அங்கேருந்து அந்த மூணாவது அணியிலிருந்த ஆட்கள். மாறா இப்போ பாருங்கள், அந்த ரெண்டு தலைவர் இல்லை, தொண்டனே திமுக ஓட்டு போடான்னு தெரில. அந்த ஆட்சியில் உட்காந்து அவ்வளோ அதிருப்தி இருக்குது, ஒன்றும் செய்ய தெரியல அவங்களுக்கு. இவர் சொன்னார்ல, போலீஸ் கை கட்டப்பட்டிருக்கு, குண்டு வெடித்தா சிலிண்டர் பிளாஸ்ட்டுங்கிறான், அப்போ சமூக நீதி கிடையாது. இதெல்லாம் போக அந்த கள்ளச்சாராயம் இது பண்ணாங்க இல்லையா, இந்த டாஸ்மாக்கில் கள்ளச்சாராயம் குடிச்செல்லாம் இறந்தானுங்க, தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. இதை பற்றி ஒன்றும் காணோம். சிலிண்டர் பிளாஸ்ட்டுங்கிறது டிஎம்கே தொண்ணூத்தெட்டுலேயும் இப்படி தான் வந்தப்போ குண்டு வெடிச்சது. அந்த குண்டு வெடித்த ஆட்கள் வெளியில் வ விடணும்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்லுது திமுகவில். அந்த குண்டு வெடிக்க அந்த எத்தனை பேர் இறந்தாங்க, அதை அத்வானி குறி வச்சாங்க. அப்புறம் அந்த விடுதலை புலிகள் சம்மந்தப்பட்டு ராஜீவ் கொண்டு கூட்டணியே இருக்கான், காங்கிரஸுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, ஒரு சொரணையும் கிடையாது. வந்தவருக்கு அந்த வெளியில் வந்தாலும் ஒரு முதலமைச்சர்ன்றது இல்லாமல் கட்டி தலைவர் அப்படி அந்த பேரறிவாளன் எவனோ ஸ்டாலின்.
இப்படி இப்போ கடைசியில் இப்போ நான் குறிப்பிட்றேன் பாருங்கள், அந்த சொல்லிகிட்டே இருந்தார் அண்ணாமலை, இந்த சும்மா இந்த இது நடத்திகிட்டே இருக்காங்க, அந்த கஞ்சாவை பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்னு ஒரு ஆறு மாதமா நிறையா சொல்லிட்டே இருந்தார் அடிக்கடி. கடைசியில் எவன்டான்னு பார்த்தா அவன் திமுக இருக்கிறவனே தான், முஸ்லீம் ஒருத்தர். இன்னைக்கு நீ இப்போ நீக்கியிருக்க அப்படி துரைமுருகன், அது டீட்டெயில் இப்போ கொடுக்குற மாதிரி. இவன் வந்து இந்த படத்துக்கும் படம் சம்மந்தம் தயாரிக்கிறதுக்கும் இந்த ப இது பணம் கொடுக்குறது அது இது எல்லா வேலையும் பண்ணியிருக்கானுங்க. இந்த பார்டர் ஸ்டேட்னால தான் ஆர்என்ட்ரி வந்திருக்காரு. இவனுக்கு அது ஆகலை. ஆர்என்ட்ரி வந்து காரணமே வந்து இது வந்து அப்படியே இந்த பார்டரில் வெளியே ஃபாரின்லேருந்து அப்படியே கேரளா வழியாக வர்றது. இது சொல்லிகிட்டே இருந்தார் அடிக்கடி. ஸோ மக்கள் உறுதி செய்ய மாட்டானுங்க, வழி வழியாக வந்து கொள்ளையடிப்பானுங்க. இதனால தான் இவெல்லாம் வேறு வேலை செய்ய போகணும், வேட்டை நாய் மாதிரி அடித்து துரத்தி ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாரு அண்ணாமலை நேற்றுக்குடி மதுரையில். வேட்டை நாய் மாதிரி வேட்டையாடுவேன், அது போலீஸு நான் கொஞ்சம் இந்த மாதிரி தான், நானே திட்டு பையனே வச்சுங்க, ஒழிக்காம விட மாட்டேங்கிறேன். பார்த்தீங்களா? அந்த வகையில் இப்போ பாருங்கள், அந்த அப்பாவுன்றது சபாநாயகர் எம்எல்ஏ தானே, அவர் ஞான தெரிவியம் கோயம்புத்தூர், அது ஒரு ஐம்பத்தி மூணு இது இருக்காமா, இது கூட எல்லாம் கூட இறந்து போனாங்க யார் யார், அதை பற்றி சரியாக என்ன ஆச்சுன்னு தெரியல. கன்னியாகுமரி பக்கம் அது வேறு க ஜல்லி மண் இதெல்லாம் கடத்துகிறாங்களாம், அதில் ஒரு பல்லாயிரம் கோடி எல்லாம் கடத்துறது. அந்த கேஸு எப்போ வரும் அப்படின்றது தெரியல, அது என்ன பொசிஷனில் இருக்குன்னு. இப்படி ஒரு பக்கம் எதுவுமே வந்து இந்த பத்து வருஷமாக எந்த இதில் பண்ணுமோ அது இதுலேயும் போயிட்டுருக்கு. இப்போ வளர்ச்சிக்கானதான் வேணும், இவங்கெல்லாம் எதுக்கு நமக்கு, நீங்கள் பார்த்துக்க அப்படிங்கிறார். அதான் இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, டாஸ்மாக் கெடுதல் வேண்டாம், அதுக்காக குடிக்க முடியாது, அது அது வந்து மறு மறு மறுவாழ்வுக்கு ரெடி பண்ணிவிட்டு விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இதை கொண்டுருவோன்றார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் காமராஜர் பேரில், ஏன்னா இவங்களுக்கு தான் நவோதயான்னு ஆகாது, அப்படி தான் பழக்கி வச்சுருக்கான். சரி, காமராஜர் பேரில் ஏதோ ஒரு பெயர் பேரில் பள்ளி இருக்கட்டும், ஃப்ரீ ஏழைகளுக்கு, அதில் ஹிந்திலேருந்து எது வேணாலும் சொல்லித் தருவாங்க, அவன் விருப்பப்பட்டது படிச்சுக்கலாம், ஸ்டாண்டர்ட் குவாலிட்டியாக இருக்கும், பசங்க தலை நிமிர்ந்து நடக்க வேண்டாமா ஏழைகள் பசங்க அப்படிங்கிறத ஒரு பக்கம் குறிப்பிடுறாரு. அப்புறம் நீட்டாக ஆட்டோமேட்டிக்காக டாக்டர் கிடைக்கிது ஏழைகளுக்கெல்லாம் ஒன்று. அப்புறம் குடி தண்ணி சொல்லியிருக்கு, அது போயிட்டுருக்கு. இப்படி தான் ஒன்று ஒன்று. அப்புறம் அறநிலையத்துறையை எடுத்துகிட்டு அந்தந்த தாசில்தார் கண்ட்ரோல் வந்து தேவையான பண்ணிக்கணும், ஊருக்குள்ளே கொடுத்துடணும், அதனால டெவலப் ஆகணும். இவர் என்னென்னா, இந்த ஊழலே பண்ணாமல் மணல்லேருந்தும் அந்த மணல் அந்த கிரானைட் வச்சுக்கங்க, அது பேர் கனிம வளம்னு சொல்லிடலாம், கனிம வளம். அப்புறம் இந்த மாதிரி கோயில், ராமர் கோயில் வந்து இல்லையா ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம், அந்த மாதிரி கோயில்கள் இந்த பல இதில் ஒரு சில லட்சங்கள் கோடி சர்ப்ளஸாக ஜென்ரேட் ஆகும்போது அதை வச்சு என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஆறாயிரம் கோடி விவசாயிக்கு தர்றாரு. கர்நாடகாவில் பிஜேபி இருக்கும்போது நாலு கொடுத்து பத்தாயிரம் கோடி. இவர் என்னங்கிறாருன்னா, இங்கே பிஜேபி வரும்போது அது பதினஞ்சாயிரம் கோடி. ஏன்னா அன்றைக்கி ஒரு வேளை சென்ட்ரலே ஒரு எட்டாயிரம் ஒம்பதாயிரம் கோடி போயிடும் டூ இயர்ஸ் ஆஃப்டர். அப்போ இவர் பதினஞ்சாயிரம் கோடி, பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு. இப்போ ஆறாயிரம் தர்றாரு மோடி. நாங்கள் பிஜேபி வந்தால் பதினஞ்சாயிரம் விவசாயிக்கு தருவோம் வருஷத்துக்கு அப்படின்னு கூப்பிட்றாரு. அப்போல்லாம் எப்படி ஜென்ரேட் பண்ணுறதுன்பீங்க. இந்த மாதிரி இந்த வேண்டாத ஃப்ரீ பியெல்லாம் கொடுத்ததுக்கு இப்போ பாருங்கள், அந்த மாதிரி பயனுள்ளது தரலாம். விவசாயி முக்கியம். இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த பேடு தரேன்னா ஐபேடு மாதிரி அதுவும் தரல, அதுக்கு ஜிபிஎல்லாம் தரேன். ஏடி முன்னாடி ஜெயலலிதா கொடுத்த அந்த கம்ப்யூட்டர் நிறுத்திட்டாங்க, லேப்டாப் கொடுக்குறதே. என்ன இதில் எங்கே போய் பேடு தர்றது? அப்போது இவங்கெல்லாம் சாராக இது வச்சுருக்கனால இது பண்ண மாட்டாங்க, நாங்கள் செய்வோம், அதை பூரா எடுத்துருவோம். அதுக்கு தான் இந்த வருமானம்லாம் இதில் ஜென்ரேட் பண்ணிடுது. அப்போ ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி எண்பது வருஷமெல்லாம் தேவையில்லை, இவங்க போகிற போக்கில் எண்பது வருஷம் தேவை. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இன்னும் சீக்கிரம் one thirty years twenty twenty five இயர்ஸ்க்குள்ளே இந்த கடன்லாம் அடைக்க ஆரம்பிச்சிடலாம். கடனே வாங்க வேண்டாமே, அந்த ஜென்ரேட் ஆகிடுச்சுன்னா அதுலேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இன்னும் எப்படி எப்படி ஜென்ரேட் பண்ணலாம், இன்னும் வெட் வெத்து லேண்டெல்லாம் அங்கங்கே இருக்குது, அதை இது கொடுத்து எப்படி பூமி விவசாயம் பண்ண வைக்கிறது, அதில் போர் போட்டு அந்த மாதிரிலாம் யோசி இவங்க அதெல்லாம் யோசித்து பண்ண மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி பல இது பண்ணலான்னு ஒன்று. இப்போ டெல்லியில் பிடிச்சிருக்காங்க பாருங்கள், ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்த முயன்ற கும்பலை அதிகாரிகள் தடுப்பிரிவு அதிகாரிகள் பிடிச்சிருக்காங்க. போதைப்பொருள் தடுப்பு தமிழகத்தை சேர்ந்த கும்பல். இது தலைவனாக செயல்பட்ட திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி, அது என்ன அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாபர் சாதிக், அவர் சகோதரர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய சென்னை மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் அப்படிங்கிற ரெண்டு பேர் ரெண்டு கட்சியில் இருக்காங்க. மற்றும் மைதீன் ஆகியோர் அவர் துணையாக செயல்பட்டும் தெரிய வந்தது. இவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகள், மூன்று ஆண்டுனா கிட்டத்தட்ட ஸ்டாலின் மகன் வந்தப்புறம் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போதைப் பொருட்களை நாற்பத்தஞ்சு முறை வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கலாம் என்றும் அதன் மூலம் பல்லாயிரம் கோடி ரூபாய் பணத்தை போதைப் பொருள் மூலம் இவர் சம்பாதிக்கலாம் என்பது தெரிய வந்துள்ளது. போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தேடப்பட்டு வரும் திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி சாதிக் இந்த பணத்தை தமிழக திரைப்படங்களை தயாரித்து பயன்படுத்தியுள்ளதும், மேலும் போதைப் பொருள் கடத்தல் மூலம் கிடைத்த லட்சக்கணக்கான பணத்தை முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஆகியோரிடம் தமிழக அரசு நிவாரண நிதியாக வழங்கியுள்ள புகைப்படங்களும், அமைச்சர் சேகர் பாபுவோடு இருக்கும் புகைப்படங்களும், மற்றொரு தேடப்படுவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் மத்திய சென்னை சலீம் என்பவர் கட்சி நிதி வழங்கியுள்ள புகைப்படமும் சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ளன. மேலும் தமிழ் திரையுலகில் பல இயக்குநர்கள் மற்றும் நடிகர்கள் இவர்கள் நெருங்கிய தொடர்பில் இருக்கும் புகைப்படங்கள் வெளியாகியிருக்கின்றன.
திமுக ஆட்சி வந்திருந்தே தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டம், பள்ளி மாணவர் வரை போதைப்பொருள் தாக்கம் பரவியிருப்பதையும் தமிழகத்தில் போதைப்பொருள் பரவலாக கிடைத்து வருவதையும் ஊடகங்களில் வரும் செய்திகளையும் சார்பாக எடுத்து கூறி கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு திமுக அரசை பல முறை வலியுறுத்தி சொன்னாலே ஆறு மாதம் முன்னாடி சொல்லியிருந்தார். உறுதியான நடவடிக்கை எதுவும் எடுத்ததாக தெரியவில்லை. தற்போது திமுக முக்கிய பொறுப்பில் இருக்கும் ஒருவரே இத்தனை ஆண்டுகளாக சென்னையில் இருந்து கொண்டு போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்திருப்பது இந்த சந்தைகள் மேலும் வலுப்படுத்தும் தவிர்க்கும் போதைப்பொருள் பழக்கம் நமது நாட்டை மிக தொடுக்கப்படும் போர். மனதுக்கு உடனடியாக தமிழக அரசு போதைப் பொருள் கடத்தலில் தொடர்புடைய அனைவரையும் கண்டு கண்டறிந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாஜக சார்பாக கேட்டுக்கிறேங்கிறார், வலியுறுத்துகிறேங்கிறாரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்ன நேரட்னா, ஏற்கனவே குறிப்பிட்டே இருந்தார். கடைசியில் பார்த்தா திருமாவளவன் டிஎம்கே குரூப்பு இல்லை ரெண்டாயிரம் கோடிக்கு போதைப் பொருள் விற்றா சினிமா தயாரிக்கிறேன் அது இதுன்னு ஒரு நெட்வொர்க், பெரிய நெட்வொர்க் இதில். அப்புறம் மாணவர்களை சீரழிக்கிறது, இந்த மாதிரி போதை கலாச்சாரம். இதை குறிப்பிட்டிருந்தார், ரொம்ப நாள் முன்னாடி தான் குறிப்பிட்டிருந்தார். இப்போ வட்ட வெளிச்சமாக இருக்குது. தமிழோட எதில் விஞ்ஞான ஊழல் பண்ணலாம், வேண்டாத சமூக சீர்கேடு, கேட்டால் சமூக நீதியும் பாருங்க. பணம் தரல, பணம் தந்துட்டாங்க. இனி மேற்கொண்டு உள்ளதுக்கு அந்த ரெண்டு மூணு இவங்க கொடுத்தது அவங்க வந்து பார்த்தெல்லாம் பார்த்துட்டு தரப்போகிறாங்க அந்த தென் மாவட்டம் இதானதுக்கு. அதுக்கு முன்னாடி லபோ திபோங்கிறது இவங்களுக்கு தெரியும்ல, அஞ்சு லட்சம் கோடி கடன், அப்புறம் எதுக்கு வாக்குறுதி கொடுக்குறேன்? அதுதான் சொல்கிறார். நீங்கள் நீங்கள் வாங்கி கொடுக்குறது நாங்களே வந்து செஞ்சு போட்டு போகலாம் போவோம்லங்கிற Annamalai இந்த லட்சணத்தில் இருக்குது. பார்ப்போம். நன்றி.